ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் அனிதா ஜெகன்குமார், VIVASAYI MAGAL சேனல்லேருந்து. ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் நம்ம வந்து லாங் வீடியோ வந்து போடுறோம். என்னன்னே தெரில, ஷார்ட் வீடியோ போட தான் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கே தவிர லாங் வீடியோஸ் வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. சரி ஓகே, இப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக மே மந்த்தெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீ தானே, சரி அதனால் நம்ம லாங் வீடியோ வந்து போடலாமேன்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். ஆக்சுவலாக இது வந்து 2 டேஸ் விலாக் வந்து சேர்ந்துருக்கும். வீட்டில் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் பண்ணணும், முக்கியமாக நம்ம லைஃப் ஸ்டைலில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே வந்து காலையில் எழுந்தோடனே குடிக்கிற ஃபஸ்ட்டு காஃபிலேருந்தே மாற்றணும்னு சொல்லிட்டு பசுமாட்டு பால் தான் வந்து வாங்குகிறேன். பேக்கெட் பாலை வந்து ஃபுல்லி ஸ்டாப் பண்ணியாச்சு. அதில் வந்து கொஞ்சம் பால் எடுத்து அதை வந்து உர ஊற்றுறதுக்காக சூடு பண்ணியிருக்கேன். நல்லா காஞ்சதுக்கப்புறமா உர ஊற்றி தயிர் வச்சுடுவேன். ஸோ மாட்டுப்பால் தயிர் வந்து பாப்பாங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போல்லாம் டெய்லி தயிர் இல்லாமல் அவங்க யாருமே வீட்டில் சாப்பிட்றதே கிடையாது. நைட் டின்னருக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பாம்பே சட்னியும் நான் அப்படியே வந்து தோசையும் தான் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதான் சைட் பை சைடாக வந்து அப்படியே செஞ்சுட்டே இருக்கேன். சண்டே, அதாவது சம்மர் டேஸ் எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஸோ கிட்டத்தட்ட இன்னும் 1 வீக் மட்டும்தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு எப்படி போச்சு ஹாலிடேஸ் அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இந்த வருஷம் எதுவுமே பிளான் பண்ணலை, வெளியே எங்கேயுமே போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் அமையலை. ப்ளஸ் மித்ராவோட அப்பா வந்து வேலையை வந்து குவிட் பண்ணிட்டு வேறு வேலை வந்து ஜாயின் பண்ண போகிறனால அந்த வேலையிலே கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அந்த விஷயமாவே அலைஞ்சிட்ருக்கனால எங்களுக்கு தனியாக டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு இது இல்லை. போன வருஷம் கூட வெளியே போனோம், இந்த வருஷம் எங்கேயுமே போகவே இல்லை. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் வீட்லேயே படம் பார்த்து சும்மா ஹோட்டல், வீக்கெண்டானால் ஹோட்டல் போகிறது, அப்புறம் சும்மா பக்கத்தில் இருக்க இடத்துக்கு எங்கேயாவது போகிறது. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருந்தோம். அதே மாதிரி வெதருமே வந்து கணிக்கவே முடியல. திடீர்னு எங்கேயாவது போகணும் அப்படின்னா திடீர்னு மழை வருது, புயல்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கனால சரி ஓகே இந்த வருஷம் வேணாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், இல்லாட்டி இடையில எங்கேயாவது போகிற மாதிரி இருந்தால் கூட லீவ் போட்டு பிளான் பண்ணிக்கலான்ற மாதிரி தான் நாங்கள் வந்து இந்த வருஷத்தை வந்து கமிட் பண்ணியிருந்தோம். அது இல்லாமல் வந்து குட்டீஸுமே வந்து சின்ன சின்ன பிள்ளைங்க தானே, இந்த அளவுக்கு வெளியே போய் சுற்றி தெரிஞ்சு கூட்டிகிட்டு வர அளவுக்கு வந்து அவங்க இன்னுமே கொஞ்சம் வளரலை. ஸோ பக்கத்தில் அவங்களுக்கு எங்கேயாவது ஒரு நல்ல தண்ணி இருக்க ஏரியா இருந்தால் போதும். ஆறு, குளம், ஸ்விம்மிங் பூல் அந்த மாதிரி இருந்தாவே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த அளவுக்கு இந்த தடவை சம்மரும் இல்லை, தண்ணியில் ஆட விடலாம் அப்படின்ற அளவுக்கும் கூட சம்மர் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த ஆடையிலலாம் எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன், நெய் உருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து நான் வீடியோ உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் மண் சட்டியில் தான் வந்து உர ஊற்றி வைக்கிறேன். ஸோ அதனால் நல்லாவே கட்டியான தயிர் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் மண் சட்டிலே ஊற்றி வந்து வச்சாச்சு.
இப்போ இருக்க லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயமாக தான் இருக்குது. நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டாலும் சரி, என்ன சாப்பிட்டாலும் உடம்புக்கு எப்படி என்ன வியாதி வருது அப்படின்னே வந்து கணிக்கவே முடியல. ரொம்ப பயமான ஒரு இதில் தான் போயிட்டுருக்கு. எதை எடுத்தாலும் கலப்படம், எதை எடுத்தாலும் அதில் ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம என்ன தான் சாப்பிட்டு உயிர் வாழ்கிறதுனே தெரியாத அளவுக்கு தான் எல்லாமே பயமாக தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஹெல்த்தியர் ஆப்ஷனாக என்ன இருக்கோ அதை தான் வந்து இப்போல்லாம் எடுத்துக்கிறோம். உண்மையாகவே ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்லேயே பார்த்தீங்கன்னா நேற்று கூட ஒரு பேசிகிட்டு போனாங்க, இன்னைக்கு காலையில் அவங்க இல்லை அப்படின்னும் போது என்னால் வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ அதனால் ரொம்பவே பயமாக இருக்குது. நம்ம ஹெல்த்தை நம்ம தான் வந்து கான்ஷியஸாக பார்த்துக்கணும் அப்படின்றதுல வந்து கொஞ்சம் பொறுப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதுவும் இந்த சம்மர் டேஸில் வந்து சுத்தமாக வந்து ஹெல்த்தை பார்த்துக்கல அப்படின்னு தான் சொல்ல முடியும். நல்லா தூங்குறது, நேரத்துக்கு நேரங்கட்ட நேரங்களில் சாப்பிட்றது, மறுபடியும் தூங்குறது, இந்த மாதிரி ஒரு எந்த ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியுமே இல்லாமல் வந்து நல்லா தூங்கி தூங்கி எந்திரிச்சாச்சு. ஸோ சைட் பை சைடாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸோட ரிலேட்டடாகவும் பேசிடலாம். என்னென்னா கிச்சன் நைட் எல்லாம் டின்னர்லாம் முடிச்சு க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுத்தாச்சு. இது நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்த விலாக் தான். ஸோ மார்னிங் எழுந்தோடனே இப்போல்லாம் வந்து நிறைய தண்ணி குடிக்க வந்து பழகியிருக்கேன். அது இல்லாமல் என்னால் காஃபியை மட்டும் வந்து இன்னும் குவிட் பண்ணவே முடியல. நானும் எப்படியாவது குறைச்சிடணும்னு பார்க்க. ஆக்சுவலாக நான் வந்து ரொம்ப காஃபி அடிக்டட் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஓரளவுக்கு காஃபி குடிப்பேன். அதாவது ஒரு நேரம் தான் காஃபி குடிப்பேன். என் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கும்போது மட்டும் 2 டைம்ஸ் வந்து, அதாவது மார்னிங்கும் ஈவினிங் வந்து காஃபி குடிப்பேன். ஸோ அவ்வளோதான். மற்றபடி நேரங்கட்ட நேரத்தில் யார் கொடுத்தா கூட நான் குடிக்க மாட்டேன். ஸோ அதையுமே வந்து நான் அவாய்ட் பண்ணணும்னு பார்க்குறேன். பட் என்னால் மார்னிங் காஃபியை மட்டும் அவாய்ட் பண்ணவே முடியல. ஈவினிங் கூட நிறுத்திட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆனால் ஹஸ்பண்ட் அப்படி கிடையாது. என்ன கொடுத்தாலும் நான் வந்து குடிச்சுப்பாங்க. நான் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் சாப்பிடுவேன். அந்த மாதிரி ஆள் தான் நான். ரொம்ப பிக்கி தான். எடுத்து எப்படியோ நமக்கு டேஸ்ட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆள் தான். ஆனால் ரொம்பவே சாப்பிடக்கூடிய ஆளும் நான் வந்து கிடையாது தான். ஆனால் உடம்பு மட்டும் நல்லா வெயிட் போட்டுகிட்டே இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து சேர்த்து வச்சு நல்லா ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு வந்து நினச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா கெட்டியான தயிர் வந்து மார்னிங் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஹஸ்பண்ட்க்கு வந்து நான் கொஞ்சம் ஒரு 1 மந்த்தாகவே வந்து 2 டேஸ் ஒன்ஸ் வந்து பூசணிக்காய் இருக்குல்ல, வெண்பூசணி ஜூஸ் தான் வந்து மார்னிங்கில் வந்து எடுத்துக்கிறாங்க. அது எதுக்குன்னா அல்சர் பிரச்சனைக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அதை குடித்தாதும் அவருக்கு நல்லா இருக்குது அப்படின்றனால நான் அதை வந்து குடிக்கிறேன். அவருக்கு வந்து கொடுக்குறேன். நான் குடிக்கல. நீங்கள் யாருக்காவது வேணும் அப்படின்னா உங்களோட டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு குடிக்கலாமா வேணாமான்னு எல்லாத்தையும் யோசிச்சுட்டு நீங்கள் வந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். பட் இதெல்லாம் வந்து ஹெல்த்தி தான். ஸோ இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்க போகிறது இல்லை தான். இருந்தாலும் நம்ம ஏன் ரிஸ்க் எடுக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன்.
அவருக்கு வந்து மார்னிங் வந்து ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு எனக்கு வந்து காஃபி தான். எனக்கு காஃபி இல்லைன்னா அன்றைக்கி டேவே வந்து மார்னிங் ஏதோ ஒன்று எங்கேயோ போயிட்டு வேறு கிரகத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. அது இல்லாமல் என்னால் வந்து காஃபி எடுத்துகிட்டு தான் அடுத்த வேலை வந்து பார்க்க முடியும். காஃபி மட்டும் குடிச்சிட்டு எனக்கு அன்னைக்கு நான் எப்படி சொல்கிறது, ஆஃப்டர்நூன் வரைக்குமே எதுவுமே சாப்பிடாம கூட நிறைய நாள் இருந்திருக்கேன். எனக்கு அது பெருசாக தெரிஞ்சதே கிடையாது. பட் காஃபி மட்டும் எனக்கு மார்னிங் குடிக்கல அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால் சைட் பை சைடாக அப்படியே வந்து ஜூஸ் போட்ட இடத்த எல்லாத்தையும் தொடச்சி விட்டுட்டு இப்போ எனக்கு தான் வந்து காஃபி போட போகிறேன். அதுவும் இந்த சம்மரில் ரொம்ப சோம்பேறி ஆகிட்டேன்னு சொல்லிட்டோம் இல்லையா? ஸோ எந்த கமிட்மெண்ட்ஸ் இல்லை, வேலைக்கு அதாவது குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டிய இது இல்லை. ஸோ அதனால் நம்ம ஏன் எந்திரிக்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்து ஆயிடுச்சு. அதான் சொன்னேனே, ஹஸ்பண்ட் வந்து ஜாப்பை குவிட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் அவர் வந்து சர்ச்சிங் மோட்லேயே இருக்கிறதுனால அவருக்குமே பெருசாக எந்த வேலைக்கும் அனுப்ப வேண்டிய இதுவும் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எந்திரிக்க, நேரம் நேரத்தில் சமைக்க, தூங்க, இப்படிமா இருந்துச்சு. கிளைமேட்டும் அதுக்கேற்ற மாதிரி என்னை சதி செஞ்சிச்சுன்னு சொல்லலாம். அதனால் காலையிலே வந்து நான் வந்து அதாவது ரைஸ் வச்சுட்டேன். இப்போலாம் வடித்து தான் வந்து சாப்பிட்றோம். ஸோ அதனால் ரைஸை வந்து வச்சு விட்டுட்டு மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு அப்படியே சைட் பை சைடாக செஞ்சு கொடுத்தாச்சு. வடிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகிடுச்சுங்க. இந்த பாத்திரம் இருக்காட்டின்னா எனக்கு ரொம்பவே ஈஸி. இல்லைன்னா கையும் காலையெல்லாம் கொட்டிக்கிட்டு ரொம்ப படுத்திக்கிட்டு இருந்தேன் ஒரு ஒன் வீக்காக. அப்புறம் ஹஸ்பண்ட் தான் சரி இது ஓகே இந்த பாட்டை வந்து பார்த்தேன் நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இருந்தார். பார்த்தா அம்மா எனக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து நான் கருப்பு கவுனி ஹெல்த் மிக்ஸ் வந்து நான் வீட்டுக்கு வந்து எடுத்து நானே செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ரொம்பவே அதான் சொல்கிறேன்ல, ஹெல்த் வைஸில் கொஞ்சம் கான்சியஸ் ஆயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்போ வீடியோவில் பார்த்துட்டு தான் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு செஞ்சு கொடுங்களேன் அப்படின்ட்டு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ தெரிஞ்ச சர்க்கிளில் எல்லாருக்குமே வந்து நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ரொம்பவே ஃபஸ்ட் குவாலிட்டியில், அதுவும் வந்து நம்ம கடையில் எப்படி லூஸில் கூட வாங்குறதில்ல, கடையில் பேக்கிங்கில் இருக்கிறத தான் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டியில் வாங்கி தான். நீங்கள் இப்போ எனக்கு 1 kg வேணும் அப்படின்னா 1 kgக்கு எவ்வளோ தேவையோ அதை வாங்கி நான் ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து நான் கொரியர் பண்ணிடுவேன். இல்லை எனக்கு ½ kg போதும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வாங்கி அப்பைக்கப்பயே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். எந்த ஸ்டாக் எதுவுமே வந்து வச்சுக்கிறதே கிடையாது. இது ரொம்பவே உண்மையாகவே சொல்கிறேன், வெயிட் லாஸ்க்கு, அதே மாதிரி சுகர் இருக்கவங்களுக்கு சுகருக்கு இது எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாத்தையும் வறுத்து ஆற வச்சுட்டு ஈவினிங் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிடலாமேன்னு சொல்லிட்டு பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன் முந்தின நாளே. ஸோ அதெல்லாம் பூ மட்டும் எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. ஸோ உங்களுக்கு இந்த கருப்பு கவுனி ஹெல்த் மிக்ஸ் வேணும் அப்படின்னா அந்த வீடியோவோட எண்டில் வந்து நான் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து வாங்கி ஐ மீன் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் பண்ணியோ நீங்கள் வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். என்ன அப்படின்னா நான் வந்து ரொம்ப பெரிய லெவல்லாம் பண்ணலைங்க. ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச சர்க்கிள், உங்களை மாதிரி யூடியூப் ஃபேமிலி இவங்களுக்கு மட்டும்தான் நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். இதில் பெருசாக லாபம்லாம் இல்லை தான், பட் இருந்தாலும் எனக்கு ஒரு மன நிறைவு. ஸோ அதனால தான் செஞ்சு கொடுத்துட்டு அதையுமே சாப்பிட்டுட்டு கொலக்கட்டை செய்யலாம், புட்டு செய்யலாம், அதுலேயே கூழ் செஞ்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ பூஜை எல்லாமே முடிச்சுட்டு அப்படியே வந்து பவுடரை அரைச்சாச்சு. ஸோ அதெல்லாம் ஆற வச்சதுக்கப்புறமா பேக்கிங் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு 3 கிலோ கிட்ட ஆர்டர் வந்துச்சு. மார்னிங்கே வந்து நான் கொஞ்சம் ஒரு 1.5 கிலோ கிட்ட அரைச்சி கொடுத்துட்டு அதெல்லாம் வீடியோ எடுக்கல. அப்புறம் இப்போ கொஞ்சம் வந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு அரைச்சி வச்சிருந்தேன்ல, ஸோ அதில் வந்து பேக்கிங் பண்ணி அமுச்சிட்ருக்கேன். இன்னும் ஒரு 5 கேஜி கிட்ட ஆர்டர் இருக்குது. அது நாளைக்கு தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஒரே நாளில் பல்காகவும் பண்ண மாட்டேன். ஆர்டர் எடுத்ததுக்கப்புறம் தான் வந்து வாங்கி வாங்கி நான் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது வந்து நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே வந்து சாப்பிடலாம், எந்த ஒரு பயமும் இல்லை. ஸோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், என்னோடய நாள் இப்படி தான் போச்சு. இன்னும் ஒரு சூப்பரான விலாகில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். உங்களுக்கு அடுத்து என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். பாய்.